அது ஒரு சாதி வறுமைங்கிறது நம்ம வந்து இயற்கையாக வந்துருப்பது. சாதிங்கிறது இடைப்படையில் வரக்கூடிய தடங்கள் தானே.
கண்டிப்பா.
அதை வந்து சாதியை வறுமையை கூட நம்ம முறியடிச்சுட்டு போயிடலாம், சாதியை முறியடிக்க முடியாமல் போயிடும் இல்லையா? அப்போ அந்த வறுமையும் சாதியும் வந்து ஒரு இளைஞனுடைய முன்னேற்றத்துக்கு எப்படி தடையா இருக்கு?
பிரச்சனை சமூக பிரச்சனையா மாறி.
இது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் நடந்த எல்லா சாதி சண்டையும் எல்லா மத சண்டைகளும் ரெண்டு நபர்களிடத்திலிருந்து ஆரம்பிக்கும். இது ரொம்ப தெளிவாக இந்த கதையை முதல் எடுக்கிறதுக்கே மாரி செல்வராஜுக்கு மிகப்பெரிய ஒரு திறமை வேணும்.
கண்டிப்பா.
ஏன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவான கதை.
மாரி செல்வராஜ் கைது செய்யப்படணும் முதற்கொண்டு பேசுறாங்களே சார், இதற்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
மக்கள் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொண்ட படம். ஒரு சிலர் யாராவது இந்த மாதிரி ஆர்ப்பாட்ட போராட்டம் பண்றாங்க, படத்தை தடை பண்ணிடுவாங்களா? இந்திய அரசாங்கம் இந்த படத்தை இந்தியாவில் திரையிடுவதற்கு சான்றிதழ் கொடுத்துருக்கு. தமிழ்
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? சார், மாரி செல்வராஜ் அவர்கள் படத்தின் மூலம் தென் மாவட்டங்கள்ல சாதி கலவரத்தை தூண்டுகிறார் அப்படின்னு அவருக்கு எதிராக இன்று பல கருத்துக்கள் வெளியாகுது. இது எப்படி சார் பாக்குறீங்க? அந்த படத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன? பைசன் என்ற படத்துல அதே மாதிரி தான் அந்த படம் அமைந்திருக்கா அப்படின்ற கேள்வியும் இருக்கு சார்.
இல்லை, முதல்ல இந்த பைசன் படம் வந்து ஒரு விளையாட்டு வீரரை பற்றிய கதை, விளையாட்டு படம் கிடையாது, விளையாட்டு வீரரை பற்றிய கதை. இது வந்து தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதிகளில் மணத்தி கணேசன் அப்படிங்கிற ஒரு கபடி பிளேயர் தன்னுடைய சிறு வயதில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு கபடியில் ஒரு பெரிய அளவு அர்ஜுனா விருது வரைக்கும் வாங்குறார். அவருடைய கதையை மையப்படுத்தி தான் இந்த படம் எடுத்திருக்குது. அந்த துருவுடைய கேரக்டர், கிட்டாங்கிற கேரக்டரை அவரை ரிசம்பிள் பண்ணி தான் எடுத்துக்கிறாங்க. அதனால அவர்கிட்டயே வந்து dhruv vikram வந்து கிட்டத்தட்ட 2 வருடம் கபடி கற்றுக்கிட்டு அந்த உடல்நிலையெல்லாம் மாற்றி இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. அது ஒரு கதை. அதனுடைய கிளை கதைகளாக மலையாள ஆக்டர் லால், இன்னொரு கிளை கதையில் டைரக்டர் அமீர் நடிச்சிருக்கிறாரு. துருவோடைய அப்பாவா பசுபதி நடிச்சிருக்கிறாங்க. இதுதான் அந்த கதையினுடைய கதை. கதை என்ன சொல்ல வர்றான்னா, ஒருவனுடைய ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு, அவனுடைய திறமைக்கு சாதியும் வறுமையும் தடையாக இருந்துடக்கூடாது. அது ஒரு சாதி வறுமைங்கிறது நம்ம வந்து இயற்கையாக வந்துருப்பது. சாதிங்கிறது இடைப்படையில் வரக்கூடிய தடங்கள் தானே.
கண்டிப்பா.
அதை வந்து சாதியை வறுமையை கூட நம்ம முறியடிச்சுட்டு போயிடலாம், சாதியை முறியடிக்க முடியாமல் போயிடும் இல்லையா? அப்போ அந்த வறுமையும் சாதியும் வந்து ஒரு இளைஞனுடைய முன்னேற்றத்துக்கு எப்படி தடையாக இருக்குது, அதை எப்படி உடைச்சி ஒரு இளைஞன் வந்து வாழ்க்கையில் முன்னேறான். உனக்கான அடையாளம்ங்கிறது உன்னுடைய திறமை தான். அது உனக்கு சாதியோ உன்னுடைய மதமோ உன்னுடைய குலப்பெருமையோ கிடையாது. உனக்கான அடையாளம் உன்னுடைய திறமை தான். எல்லா சாதியிலையும் வந்து நல்லவனும் இருக்கிறான், எல்லா சாதியிலையும் கெட்டவனும் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த படம் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து. அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், லால் கேரக்டர் வந்து இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர் எதிர்நிலையில் இருப்பார். ஆனால் இந்த கிட்டாங்கிற அந்த கபடி பிளேயருக்கு அவர் தான் உதவி பண்ணுவார். இது ரியலாகவே நடந்தது. அது ரியலாகவே அந்த பகுதிகளில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கபடி பிளேயராக இருக்கக்கூடிய அவருக்கு வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் தான் உதவிகள்லாம் பண்ணி அவரை வந்து பேக்கப் பண்ணுறாங்க. அப்போ இது படமும் அதான் சொல்லுது. இன்றைக்கி வந்து உங்களுடைய அடையாளம்ங்கிறது உங்களுடைய திறமை தான், சாதி கிடையாது. அதை நீங்கள் வளர்த்துக்குங்க, உங்கள் திறமையை வளர்த்துக்குங்க, நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போங்கன்னு பாடுறான். இது வந்து ஒரு கதை. இது ரெண்டு கிளை கதை வந்து ஒரு சமூகத்தின் தலைவராக அமீர் நடிச்சிருக்கார், இன்னொரு சமூகத்தின் தலைவராக லால் நடிச்சிருக்கார். ஆனால் இந்த அமீர் பேசக்கூடிய வசனங்களே அந்த கேரக்டர் எப்படின்னு சொல்லிடும். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் எதுக்கு கத்தி எடுத்தேன்னு எனக்கே தெரியாது, நான் கத்தி எடுத்தது அவனுக்கு எதுக்குன்னு புரியாமல் இருக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வசனம் இருக்கும்.
ம் ம்
அப்புறம் இன்னொரு காட்சி வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து ஒரு பஸ்ஸில் கொண்டு போவாங்க. அந்த ஆட்டுக்குட்டி வந்து யூரின் போயிடும், ஒன்றுக்கு இருந்துடும். அதனால ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து என்னென்னா, இதெல்லாம் ரியலாக நடக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த ஒரிஜினலாகவே என்னென்னா, அந்த பசுபதி பாண்டியனுக்கும் இந்த பண்ணையார் குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னா, ஒரு தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சறதுக்கு போன பிரச்சனை, அது ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனை, அது ரெண்டு சமூக பிரச்சனை.
அதாவது உங்க தனிப்பட்ட பிரச்சனை சமூக பிரச்சனையா மாறி.
இது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் நடந்த எல்லா சாதி சண்டையும் எல்லா மத சண்டைகளும் ரெண்டு நபர்களிடத்திலிருந்து ஆரம்பிக்கும். ரெண்டு நபர் தனிப்பட்ட நீங்கள் எடுத்து நீங்கள் லிஸ்டே போடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
தமிழ்நாட்டில் நடந்த எல்லா, தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க நடந்த எல்லா சாதி சண்டைகளும் மத சண்டைகளும் இரண்டு நபர்களால் தோற்றுவிக்கப்பட்டதாக, ரெண்டு நபர்களுடைய தனிப்பட்ட ஈகோனால ஆரம்பிக்கப்பட்டு ஒரு பெரும் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதில் பாதிக்கப்படுறதாருன்னு அப்பாவி இளைஞர்கள், அப்பாவி குடும்பங்கள், அப்பாவியாக வியாபாரம் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள், வியாபாரிகள் தான் பாதிக்கப்படுவாங்க. அப்போ இந்த படம் என்ன சொல்லுது அப்படின்னா, சாதி பெருமையை உயர்த்தி பிடிக்காதீங்க. எல்லா சாதியிலும் நல்லவனு இருப்பான், கெட்டவனு இருப்பான். கடைசியில் அந்த முக்கியமான ஒரு கேரக்டரை கொள்றது அவன் சாதிக்காரன் தான் கொண்டிருப்பான். அதை நம்ம தெளிவாக இந்த கதை வந்து ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரி கதை. ஒரு பக்கம் பேலன்ஸ்டாக அன்பேலன்ஸ்டாக போயிருந்துச்சுன்னா வேற மாதிரியா இருக்கும். இது ரொம்ப தெளிவாக இந்த கதையை முதல் எடுக்கிறதுக்கு மாரி செல்வராஜுக்கு மிகப்பெரிய ஒரு திறமை வேணும்.
கண்டிப்பா.
ஏன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவான கதை. அந்த கதையை பண்ணியிருக்காரு. அந்த கதை முழுவதுமாக படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த படத்தில் அவர் என்ன சொல்ல வர்றாரு. எல்லா மனிதர்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கான், ஆனால் அவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்களை வந்து வேற மாதிரி மாற்றுது. அப்போ வந்து ஒரு மனிதனுடைய அடையாளம் சாதியாக இருக்கக்கூடாது, திறமையாக தான் இருக்கணுங்கிறதான் கதை சொல்ல வந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. இதில் எங்கே யாரை வந்து பதட்டத்தை ஏற்படுத்துறாரு, எங்கே வந்து இது பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ மாரி செல்வராஜ் மீது ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு ஒரு தப்பான கண்ணோட்டம். அதை வந்து இந்த படம் பார்த்துட்டு போராடுறாங்களா என்னன்னு தெரியல. இந்த முதல்ல உள்ள படங்கள்ல அவங்க வச்ச விமர்சனங்கள் கூட ஏதாவது ஒன்று ரெண்டு ஏற்றுக்கலாங்க. இந்த படத்தில் ஒரு சமூக ஒற்றுமையை சொல்லக்கூடிய படமாக இருக்குது. இளைஞர்கள் மத்தியில் உங்கள் திறமை தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. எல்லா சமூகத்திலும் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் சொல்லிருக்காருங்கிற விஷயத்தை சொல்லுவாங்க. இந்த படத்தில் எப்படி அவங்களுக்கு வந்து மனசு புண்பட்டுச்சுன்னு தெரியல, எதுக்காக போராடுறாங்கன்னு தெரியல.
இன்னொரு விஷயம் சார், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்க எடுத்துக்கிட்டாலே முக்கியமாக இந்த சாதியை வெளிப்படுத்தக்கூடிய இந்த படங்களை தான் வெளியிடுறாங்கன்னு ஒரு முத்திரை குத்துறாங்கல்ல சார், இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒவ்வொருவரும் அவர்கள் வாழ்ந்த கதையிலிருந்து தான் கதை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இப்போ எழுத்தாளர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நாஞ்சில் எழுத்தாளர்கள் இருக்காங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய கதையை அந்த மொழியில தான், நடைமொழியில தான் சொல்லுவாங்க. இப்போ கொங்கு பகுதி எழுத்தாளர்கள் அந்த மொழியில தான் சொல்லுவாங்க. ஒரு தென்பகுதியைச் சேர்ந்த ஒரு எழுத்தாளராக இருந்தாருன்னா, வைரமுத்து எடுத்துக்கங்களேன். வைரமுத்து எடுத்துக்கினா அவருடைய மொழியில தான் அந்த கதையை சொல்வார். அந்த மதுரை இஸ்லாங்கில் தான் அந்த கதையை சொல்வார், கவிதைகளை சொல்வார். அப்போ அதுதான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவன் தான் வாழ்ந்த, தான் பார்த்த, தான் பழகிய மனிதர்களுடைய பிரதிபலிப்பாக இருந்தால் தான் அது நல்ல படைப்பாக இருக்கும். அதான் நல்ல படைப்பு.
நிச்சயம்
வடிவேலுடைய காமெடி எடுத்துட்டீங்கன்னா பல கேரக்டரை வந்து வடிவேல் வந்து ரியலாக பார்த்த மனிதர்களை தான் உள்வாங்கி பண்ணியிருப்பார். அவரே பல இடங்கள்ல இதை பதிவு பண்ணியிருக்காரு. நாய் சேகராக இருக்கட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கேரக்டர் சொல்லலாம். அந்த மாதிரியான கேரக்டர்களை வந்து நேரடியாக பார்த்த மனிதர்களை உள்வாங்கி இவர் பண்ணுவார். அப்போ மாரி செல்வராஜா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், அவர்களுடைய பார்த்த, வாழ்ந்த, பழகிய மனிதர்களுடைய வாழ்வியலை படமாக சொல்கிறாங்க. அவங்க அவங்க களத்துல இருந்து சொல்கிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்கு?
சார். இப்ப எந்த விதத்துல சார் இந்த படம் வந்து சாதிய கலவரத்தை தூண்டுதுன்னு ஒரு தரப்பினர் போராடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
1% கூட, 0% கூட இல்லை வந்து அந்த மாதிரியான உண்மை கிடையாது. படத்தை நீங்கள் எல்லாரும் பண்ணி கொண்டாடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சிகள் கூட அந்த படத்தில் கிடையாது. ரெண்டு சமூக மக்களுக்குமே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேணும். ஒரு 30 வருஷமா புகைந்த ஒரு ஒரு பகையை, ஒரு புகையை அணைக்கணும் அப்படின்றதான் இந்த நமக்கு தெரியுது. இப்போ பாரதி கண்ணம்மா படம் வந்தப்போ கலைஞர் அப்போ முதலமைச்சராக இருந்தார். அப்போ அந்த படத்தை பார்த்துட்டு கலைஞர் வந்து ஒரு வசனம், ஒரு கவிதை இது எழுதியிருப்பார், படத்தை பற்றி ஒரு ரிவ்யூ எழுதியிருப்பார். அது வந்து பத்திரிகைகள்லாம் கூட வந்துச்சு. சாதி வெறிக்கு இந்த படம் ஒரு சம்மட்டி அடி அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த படத்தை பற்றின விமர்சனம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த படத்துக்கு அந்த அந்த வசனம் சரியாக இருக்கும். ஏன்னா சாதி வெறிங்கிறது உங்களை அழிச்சிரும். அதில் எந்த சாதியாக இருக்கட்டும், திறமைக்கு சாதி ஒரு தடையாக இருக்கக்கூடாது, வறுமை ஒரு தடையாக இருக்கக்கூடாது. உங்களுடைய திறமை தான் உங்களுக்கு அடையாளமாக இருக்கணுங்கிற ஒரு மத நல்லிணக்கத்தை, சாதி நல்லிணக்கத்தை, ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய ஒரு படம். இதில் இதுலேயும் வந்து அவங்க சாதி முத்திரை குத்துறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தமான விஷயமா தான் இருக்குது.
இன்னொரு படி சில பேர் கூடுதலாக மேலே போய் மாரி செல்வராஜ் கைது செய்யப்படணும் முதற்கொண்டு பேசுறாங்களே சார், இதற்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
இல்லை, 1% கூட கிடையாது. அவங்க படத்தை திருப்பி ஒருக்கா பார்த்தாங்கன்னு கூட தெரியும். இன்னைக்கு எல்லோரும் கொண்டாடக்கூடிய படமாக இருக்குது. ஆனால் மாரி செல்வராஜ் மீது அவங்களுக்கு ஒரு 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 கண்மூடித்தனமான ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு கோபம்னே சொல்லலாம். அதை வச்சுக்கிட்டு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாரி செல்வராஜ் முன்னாடி உள்ள படங்கள் இல்லை, முன்னாடி ப்ரீவியஸாக ஒரு படம்லாம் பண்ணார் இல்லையா, அந்த படத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அவங்க நினைப்பில் வந்திருக்கலாம்.
இல்ல சார், எதுக்காக கோபம் இருக்குன்றீங்க? இல்ல சார், நீங்க எந்த படத்தை குறிப்பிட்டு சொல்றீங்கன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இது நம்ம பரியேறும் பெருமாள், பரியேறும் பெருமாள்ல ஒரு வலிக்க ஒரு ஒரு எளியவனுடைய வழியை சொல்லியிருப்பார். அப்போ வந்து அங்கே ஒரு அந்த அந்த பொதுவாகவே எந்த சாதியும் ஒரு கோட் பண்ணி சொல்லல. ஆனால் அது வந்து அவர்களுக்கு காயப்பட்டிருக்கலாம். எளியவனுடைய வழியை அது சொல்கிறப்ப அவனுடைய கஷ்டத்தை சொல்கிறப்ப அப்போ இது வந்து இது நம்ம கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணிருக்கலாம். அதனால் அந்த ப்ரீவியஸாக படங்கள் சில படங்கள் அங்கங்கே குறியீடுகள் காட்சிகள் வந்ததுனால அது மாதிரி தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படி இந்த படம் அப்படி கிடையாது. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தணும்னு வந்த படம் தான். ஒரு 30 வருஷமாக நடந்த ஒரு பகையை ஊதி அணைக்கணுங்கிற சொல்லப்பட்ட படம் தான் இது.
சார், இப்ப இந்த மாதிரி போராட்டங்கள், இந்த மாதிரி கைது செய்யணும்ன்ற முழக்கங்கள்லாம் எழ எழ இந்த படம் தடை செய்ய ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் ஒன்று சென்சாரான படத்தை நீங்கள் என்ன தடை செய்வீங்க? சென்சாரான செய்யப்பட்ட படம் மக்கள் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொண்ட படம். ஒரு சிலர் யாராவது இந்த மாதிரி ஆர்ப்பாட்ட போராட்டம் பண்ணுறாங்க, படத்தை தடை பண்ணிடுவாங்களா? இந்திய அரசாங்கம் இந்த படத்தை இந்தியாவில் திரையிடுவதற்கு சான்றிதழ் கொடுத்துருக்கு. தமிழக அரசு அதுக்கு தியேட்டரில் போட்டிருக்கிறாங்க. மக்கள் பெரும்பாலான தியேட்டரில் மக்கள் ஆர்ப்பரித்து பார்க்குறாங்க. ஒரு சில பேர் இது பண்ணுறதுனால படத்தை தடை பண்ணிடுவாங்களா?
இன்னொரு விஷயம் சார், இப்ப மாரி செல்வராஜ் அவர்கள் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தணும்ன்ற நோக்கத்துல இந்த படத்தை கொண்டு வந்தாருன்னு உங்களுடைய பார்வையா இருக்கு. அப்படி இருக்கும்போது மக்கள் இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கும் போது ஒரு நல்ல இயக்குனரினுடைய அந்த மனமும் மாற்றப்படுமா அடுத்தடுத்த படங்கள்ல அப்படின்றது?
கண்டிப்பாக ஒரு வருத்தம் இருக்கும்ல. நம்ம நல்ல நோக்கத்தோடு விஷயம் செய்கிறோம், அதை நீங்கள் பாராட்டக்கூட வேண்டாம், அதை நீங்கள் எதிர்த்தீங்கன்னா அப்படிங்கும்போது ஒரு படைப்பாளியாக அவருக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கத்தானே செய்யும். எல்லாருக்குமே படைப்பாளியில் எல்லாருக்குமே ஒரு வருத்தமாக தானே இருக்குது.
எப்படி சார் இந்த டேரக்டர்ஸ் இருக்காங்களே சார், இவங்கெல்லாம் வந்து சாதிய படங்களை இயக்கக்கூடியவர்கள் அப்படின்னு மக்களை எப்படி சார் பிரிக்கிறாங்க? இது மக்களால் ஏற்படுத்தக்கூடிய சதியா, இல்ல இருக்கக்கூடிய உடன் இருக்கக்கூடிய இயக்குநர்களே இந்த மாதிரி வேலைகளை பாக்குறாங்களான்ற கேள்வி.
இல்லை, ஆரம்பத்தில் வந்து அவர் சார்ந்த சமூகத்தினுடைய வலியை வேதனையை ஒரு படமாக பதியப்படுறார். அப்போ ஒரு முத்திரை வந்துடுது. அப்போ ஒரு முத்திரை அவர் மேல் விழுகப்பட்டது. ஒன்றும் துடைக்காமே இருக்காங்க, ஒன்றும் அதை மாற்றிக்கிறாமே இருக்கிறாங்கிறது தான் உண்மை. அவர் தான் வாழ்க்கையில் பார்த்த, சின்ன வயசில் பார்த்த அந்த வலியை வேதனையை அதை ஒரு படமாக பண்ணுறாரு. அப்போ அது என்னென்ன பண்ணுறாங்கன்னா அதுவே அவருக்கு ஒரு முத்திரையாக அது வந்து
இல்ல, அது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தானே சார். தான் அனுபவிச்ச வழியை வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிறது தவறு இல்லை இல்லைங்களா?
அது தவறு இல்லை. ஆனால் அது ஒரு முத்திரையாக குத்தப்பட்டு சென்றேன். இப்போ அந்த சமூகத்தினுடைய படமாக தான் இருப்பார் அப்படின்னு. ஆனால் அடுத்த படம் அப்படி கிடையாதுங்கிறாங்க. அடுத்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம், தனுஷ் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாரு. ஆனால் தொடர்ந்து நிறையா படங்கள் அந்த அதே திருநெல்வேலி பேக்ட்ராப்பில் அதே மாதிரி பண்ணிட்டாரு. இனி அடுத்த கட்டம் ஒரு மாறி போயிடுவாருன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த சாதிய ரீதியா எந்த ஒரு விஷயமும் அதுல குறிப்பிடலையா சார் தனுஷ் படங்கள்ல?
இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. வந்து நடக்க போதே ஒன்றும் தெரியல. ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ட்ராப்பில் ஒரு படம் பண்ணுறதாக அவரே சொல்லியிருக்காரு.
சரி சார்.
அது எந்த மாதிரி படம்ன்றது தெரியல.
சரி, இப்ப இந்த மாதிரி அதாவது ஒரு படம் வந்து இயக்குநர்கள் பல கஷ்டப்பட்டு பல விஷயங்களை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு கொண்டு வரும்போது இந்த மாதிரி மக்கள் மத்தியில எதிர்ப்புகள் எழுந்தா மக்களுக்கு நம்ம ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லலாம் சார்?
இல்லை, அட்வைஸ் என்னன்னா மக்களே அந்த மாதிரியான இது போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களையும் புறக்கணித்துருவாங்க. பெருமளவு கூட மாட்டாங்க. அதாவது ஒரு 2 பேர் 3 பேர் ஒரு சிறு மக்கள் பெருமளவில் திரண்டு போயிருக்காங்க யாருக்கு அவர் பின்னாடி.
இல்ல சார், இல்ல சார், ஒரு குறிப்பிட்ட கூட்டம்.
குறிப்பிட்ட கூட்டம் அவங்க எல்லா காலகட்டத்திலையும் இருப்பாங்க, எல்லா காலகட்டங்கள்லையும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த படத்துக்கெல்லாம் அது கூடுதலாக அவங்க பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப படங்கள்ல இந்த சாதிகள் தாண்டி ஒருங்கிணைப்பு வேணும் பேசக்கூடிய இந்த தமிழகத்துல சாதிகள் ரீதியா சில விஷயங்கள் பிளவுபட்டு தான் இருக்கா அப்படின்ற கேள்வியும் இருக்கு சார்.
இருக்கு. சாதிய பிளவுகள், சாதிய அடக்குமுறைகள்லாம் இன்றைக்கும் இருக்கே. இல்லைனா வந்து இந்த கவின் கொலையை நம்ம எப்படி பார்க்க முடியும்? ஒரு படித்த பையன் இன்னொரு படித்த பையனை, நண்பனாக இருந்தவனை சாதிக்காக கொலை பண்ணிட்டு போயிருக்கிறான். அவங்க அந்த குடும்பமே இன்றைக்கி வந்து உள்ளே இருக்குது, ஜெயிலில் இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் வளர்ந்து ஆளான பையனை இழந்துட்டு நிற்கிறாங்க. காதலிச்ச அந்த பையனுடைய காதலனை இழந்துட்டு அந்த பொண்ணு என்ன மனநிலையில் இருக்குன்னு தெரியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு சாதி. இன்னும் சாதியை கட்டமைப்பு பிடிச்சி ஏன் தொங்கிக்கிட்டு இருக்கீங்க? வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போங்களேன். ரெண்டு பேருமே, அந்த பொண்ணு ஒரு டாக்டராக இருக்குது, இந்த பையன் ஒரு இன்ஜினியராக இருக்கா, 1.5 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் காக்கா குருவிலாக வாழுது. ஏன் மனுஷன் வாழக்கூடாதா? காக்கா குருவிலாம் ஜாதி பார்த்தா வாழுது.
சரி, கண்டிப்பா.
ஏன் இந்த வெறி? அப்போ இந்த கட்டமைப்பு ரொம்ப மோசமாக இருக்குது. உறவு எனக்கு சமூக கட்டமைப்பை தாண்டி உறவு கட்டமைப்பு தான் இங்கே பிரச்சனையே. இப்போ நான் பல இடங்களில் இதான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். பல இடங்களில் இந்த உறவியல் கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதுதான் சிக்கல். இப்போ அங்கே தான் வந்து இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. நீ ஏன் உன் பொண்ணை வந்து நீ வேறு ஜாதிக்காரனுக்கு வேறு மதத்துக்காரனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நான் கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டேன், நல்லது கெட்டதுக்கு கூப்பிட மாட்டேன், நாங்களும் உங்கள் நல்லது கெட்டனா வந்து நிற்க மாட்டோம். இது வந்து
உடன் இருக்கக்கூடியவர்களை பிளாக்மெயில் பண்றாங்க.
ஒரு பிளாக்மெயில், உறவினர்கள் செய்கிற பிளாக்மெயில். இப்போ அந்த உறவினர்களுக்காக தான் வந்து ஒரு ஒரு ஆள் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த விஷயத்தை செய்கிறாங்க. இந்த உறவு கட்டமைப்பில் வந்து இது இருக்குது. இது வந்து நம்ம வெளியில் சமூக கட்டமைப்பு உடைச்சிட்டோம், சாதி இல்லைங்கிற மாதிரியான இன்றைக்கி ஒரு அடுத்த தலைமுறை உருவாகிட்டோம். ஆனால் உறவு கட்டமைப்புக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். இந்த உறவு கட்டமைப்புல இருக்குது. நான் நம்ம சாதிக்குள்ளே தான் பொண்ணு கொடுக்கணும்ப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஊர் வேறு தான் இருந்தாலும் நம்ம சாதி சார்ந்தக்குள்ளே தான் வாழணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை படித்தவர்கள், படிக்காதவர்கள், பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், பின்னே எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால தான் ஒரு போலீஸாக காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒருவர், ஒரு இன்ஜினியரிங் படித்த பையன், இன்னொரு இன்ஜினியரிங் படித்த பையன், ஒரு டாக்டர் படித்த பொண்ணு, இத்தனை பேருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு வந்து பெரிய கேள்விக்குறியாகி போச்சு. கவின்குமார் கொலை வழக்கில் கொலை செய்தவன் ரெண்டு பேருமே, அவங்க அப்பாவும் உள்ளே இருக்கிறாரு, இந்த பையனும் உள்ளே இருக்கிறான்.
கண்டிப்பா.
இந்த வீட்டில் ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பொண்ணு 5 வருஷம் காதலித்த அந்த காதலனை இன்னைக்கு கண் முன்னாடி தன்னால் உயிரிழந்திருக்கிறாங்கிற அந்த வடு வேதனை, அந்த கரை அந்த பொண்ணுக்கு மாறுமா? எவ்வளோ பெரிய வேதனை அந்த பொண்ணுக்கு பரிசாக கொடுத்துருக்கீங்க, பெற்று வளர்த்து ஆளாக்கி. இது வந்து என்ன காரணம்? அது இந்த உறவு கட்டமைப்பு தான். அப்போ இதை மாற்றுவதற்கு அடிப்படையிலேருந்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ
இன்னொரு விஷயம் சார், இப்ப தமிழகத்துல கடந்த 5 ஆண்டுகள்ல 6000க்கும் மேற்பட்ட இந்த சாதிய ரீதியான படுகொலைகள் நடந்திருக்குன்னு ஒரு சர்வே வெளியாயிருக்கு. அப்ப இந்த 5 ஆண்டுகள்ல 6000க்கும் மேற்பட்ட அப்படின்னு சொல்லும்போது இதை எப்படி சார் இந்த விஷயங்களை மாற்றி இந்த சாதிய கொலைகள்ல இருந்து விடுபட்டு நம்ம சமூகம் வரணும்னா இன்னும் என்னென்ன மாதிரியான முன்னேற்பாடுகளை நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கணும்?
இது திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு ஆபத்து என்னென்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப மைனூட்டாக நம்ம இந்த விஷயத்தை, நம்ம பேசுகிற விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணினா தெரியும். தமிழ்நாட்டில் மத ரீதியான பிரச்சனைகளை அவர்கள் கையில் எடுத்து பார்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் கையில் எடுத்து அதை வைத்து அரசியல் செஞ்சு உள்ளே வரணும்னு பார்க்குறாங்க. பட் அது முடியல. திருப்பரங்குன்றத்தை ஒரு பிரச்சனைனா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்க. பழனிக்கு பாத யாத்திரை போகிறவர் அங்கே போகிற வழியில் ஒரு மசூதியில் நைட்டு தங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு போகிறாங்க. இந்த பக்கம் போகிற ஆட்கள் சர்ச்சுக்கு போகிறவங்களுக்கு இங்கே இருக்கிற மாரியம்மன் கோயில் வாசப்படியில் அங்கேருந்து ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க. மழை வெள்ளம் வந்தால் மசூதி திறந்து விடுறாங்க, சர்ச்சை திறந்து விடுறாங்க. இப்போ மத ரீதியாக இங்கே பிரச்சனை இல்லை. அப்போ மத ரீதியான பிரச்சனையை வச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க அரசியல் பண்ண முடியாது. அப்போ சாதி ரீதியான ஒரு அரசியலை பண்ணணும். அப்போ சாதி ரீதியாக அரசியல் எப்படி பண்ணுறது அப்படின்னா சாதி தலைவர்களை உருவாக்குறது. ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒரு சாதி தலைவர் உருவாக்குறது, அவனுக்கு கார் வாங்கி கொடுக்குறது, அவனுக்கு வீடு வாங்கி கொடுக்குறது, சாதிக்குள்ளே கூடிய பிரச்சனையை உண்டு பண்ணுறது, இந்த வேலையை பண்ணுறாங்க. இது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா புது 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 சாதி தலைவர்கள், அவருக்கு ஒரு கார், முன்னாடி ஒரு கார், பின்னாடி ஒரு காரு, சாதாரண ஆளாக இருப்பான் அவன். திடீர்னு பார்த்தா அவனுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கப்பில் வந்துடுறான். அப்போ இவர்களெல்லாம் பேக்கப் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் சாதி ரீதியாக ஒரு பிளவை உண்டு பண்ணி அதுக்குள்ளே அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரு அரசியல் சூழ்ச்சி. இது நம்ம தான் சேர்ந்து அந்த அந்த ஆட்களை கண்டுபிடிக்கணும். இது வந்து இதுக்குள்ள புறையோறி போயிருக்கான், நம்ம கூடயே இருப்பான், நம்ம ஜாதிக்காரன் இருப்பான், என்ன பண்ணுவீங்க? அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது?
எப்படி சார் தேசிய கட்சிகள் இந்த வேலையை பார்க்கறதுன்னு சொல்றீங்க
தேசிய கட்சிகள் வேலையை தான், இந்த வேலையை தான் தேசிய கட்சிகள் தான் பண்ணுது. வேற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நம்ம நாட்டில் இருக்க
சார்? இருந்தாலும் இப்ப நம்ம திராவிட கட்சிகளுக்குள்ளும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவர் அப்படின்னு பாமக சார்பா, விசிக சார்பா இப்படி நம்ம பிரித்து தானே சார் அரசியல் செய்யறாங்க.
இல்லை இந்த அளவுக்கு அவங்க காலங்காலமாக இருக்கே, திராவிட கட்சிகள்லாம் 50 வருஷமா இருக்கே, இப்பயே இது அதிகரிச்சிருக்கு. அங்கதானே சந்தேகமே இருக்கு. இப்போ காலங்காலமாக சாதிய இது திராவிட கட்சிகளையும் சரி, விசிகா நீங்கள் சொல்கிற கட்சிகள்லையும் கூட இருக்கிறாங்க. பட் இந்த அளவுக்கு இல்லையே, இப்போ அதிகமாக இருக்கே. தனிநபர்கள் திடீர்னு உருவாயிருக்காங்களே, புதுசு புதுசாக ஆட்கள் உருவாயிருக்காங்களே, அப்போ தான் சந்தேகம் வருது. இப்போ இவங்க யார்? இப்போ அந்த சாதியினுடைய தலைவரோ அடையாளமாக எப்படி ஆறாரு? இவருக்கு பின்னாடி யார் இருக்கா? இவருக்கு யார் ஃபண்டு பண்ணுறா? இவங்களை யாரை பேக்கப் பண்ணுறா? அப்படிங்கிறதால இப்போ சந்தேகமாக இருக்குது. அப்போ இது ஒரு பெரிய ஒரு சதி. இதை வந்து இது ஒரு பக்கம், இது பொலிட்டிக்கலாக நடக்கக்கூடிய விஷயம். பேசிக்காக நம்ம என்ன செய்யணும், அடிப்படை கட்டமைப்பிலேயே இன்றைக்கி ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டம் ஏற்றுவதற்காக ஒரு குழு போட்டிருக்கிறாங்க.
மசோதா வந்து ஆமா
பட் அந்த சட்டங்கள் கடுமையானாலும் கூட அடிப்படையிலிருந்தே நம்ம வந்து சாதிய அந்த அடையாளத்தை அழிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பையனை ஒரு 3 வயசு குழந்தைய கொண்டு போய் ஒரு ஸ்கூலில் சேர்க்குறப்ப முதலிலேயே அவங்க லேபிள் ஒட்டிடும் இந்த சாதின்னு. அங்கேயே அவங்களுக்கு அந்த பையனுக்கு வந்து லேபிள் ஒட்டிடும், இந்த பிசியா, எஸ்சியா, ஓபிசியா, எஸ்டியா.
சார், அது பார்த்து தானே சார் அந்த சீட்டு வழங்குவதாக இருக்கட்டும், அவங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அதுல தானே சார் பண்றாங்க.
அது ரெக்கார்டில் இருக்கணும், அதை ஹைட் பண்ணி வச்சிருக்கணும்.
அதை நீங்கள் அட்மிஷனோட அந்த பிள்ளைங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்து அங்கே என்ட்ரி போடுறதோட சரி, மற்றபடி அந்த ஸ்கூல்லையோ அந்த பையன் காலேஜ் முடிச்சு வர்ற வரைக்கும் சம்மந்தப்பட்ட எதுவுமே தெரியக்கூடாது. அதை நீங்கள் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக, எப்படி நம்ம ஒரு எக்ஸாம் பேப்பரில் வந்து ஒரு டம்மி நம்பரில் எழுதிட்டு இன்னொரு நம்பரில் திருத்துறாங்க, அந்த மாதிரி இதை வந்து ஹைடாக வச்சுருக்கணும், ஹைடனில் வச்சுருக்கணும், அமைதியாக ஒரு மறைமுகமாக அந்த சாதியை வச்சுருக்கணும். உள்ள அந்த பையன் முடிச்சு வெளியே வர்றப்ப தான் நம்ம என்ன சாதின்னு தெரியணும். அது ஒரு வழி. ரெண்டாவது, வீட்டில் சாதி பெருமை பேசக்கூடாது. அதுதான், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்கூலில் சொல்கிறோம், வீட்டில் என்ன பேசுவாங்க, ஏய் நம்மெல்லாம் அந்த சாதிடா, நம்மெல்லாம் அவனை பார்த்தா மதிக்கக்கூடாதுடா, நீ அவன் வீட்டில் போய் சாப்பிடலாமாடா அப்படின்னு வீட்டில் பெற்றோர்கள் சாதி பெருமை பேசுறதுனால அந்த பிள்ளைங்க சீரழிஞ்சு போகுது. இந்த கவின் கொலை வழக்கு கவின் எப்படி கொண்டானுங்க, எப்படி எதுக்கு நடந்துச்சு? அவங்க வீட்டில் பேசினது இதுதான்.
கண்டிப்பா
வீட்டில் ஜாதி பேசுறவே பொலிர்னு ரெண்டு போடு போட்டிருந்தா படிக்கிற வயசுல உனக்கடா ஜாதி, வேலைக்கு போடா அப்படின்னு தான் போயிருப்பான் அவன். நம்மளாம் அப்படித்தான்டா அப்படின்னு அவன் வந்து கயிறை கட்டிக்கிட்டு தோலை சட்டையை தூக்கி விட்டுட்டு நாங்களும் அப்படி தான் அந்த அந்த தலைவரோட இதுக்கு போகிறேன், இந்த நிகழ்ச்சிக்கு போகிறேன், அந்த நிகழ்ச்சிக்கு போகிறேன்னு போகிறப்பயே அவங்க வீட்டை கண்டிச்சிருந்தாங்கன்னா அங்கே போயிடும். அவங்க வீட்டிலே அப்படி தானே பேசுவோம். வீட்டில் பெற்றோர்களே சாதி பெருமையை பிள்ளைகிட்ட பேசுறது தான் அவன் அந்த பக்கம் போயிடுறான். அதில் வந்து மாற்ற வேண்டியது என்னென்னா, அடிப்படை கல்வியில் மாற்றணும், குடும்ப கட்டமைப்பில் மாற்றணும், உறவு முறைகள்லேருந்து அந்த மாற்றணும். இதெல்லாம் மாற்ற வேண்டிய வேலைகள் இருக்குது. இது வந்து மாறினா தான் இந்த சாதிய மனப்பான்மைங்கிறது முற்றிலுமாக ஒழியும்.
சார், இப்ப இந்த சாதிய ரீதியிலான தமிழகத்துல சில பிளவுகளை தேசிய கட்சி ஏற்படுத்துதுன்னு சொல்றீங்க. அதனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன?
மக்களை வந்து பிரித்து விட்டிங்கன்னா தான் அவங்க வாக்கு வாங்க முடியும். இப்போ அவன் வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழர் தமிழர் நலன் அப்படிங்கிற விஷயத்த ஒற்றை புள்ளியில் இருக்கிறான்.
தமிழகத்துல கால் ஊன்றணும்னு நினைக்கிறாங்களா
இப்போ நீங்கள் திமுக மேலே 1000 விமர்சனம் இருக்குது, திமுக மேலே 1000 குறைபாடுகள் இருக்குது. ஆனால் கூட்டணி கட்சியில் ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த புள்ளியில் நிற்கிறான்னா மதவாத எதிர்ப்பு நிற்கிறான். மதவாத எதிர்ப்பு அரசியலை தமிழ்நாட்டில் திமுக ஸ்ட்ராங்காக பண்ணுது. அதை எதிர்த்து பண்ண வேண்டிய அதிமுக பாஜக கூட போயிடுச்சு. ரெண்டு கட்சி தான் 50 வருஷம் மாறி மாறி இருக்கு. இந்த விஷயத்தை திமுக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா? இப்போ அதுதானே அவங்களுக்கு ஒரு பெரிய கை கொடுக்குது. அத்தனை விமர்சனத்தையும் இது அடிச்சுட்டு போயிருதுல்ல. இதை அதிமுக செய்யலையே, செய்ய தவறிடுச்சே. நீங்கள் அந்த கூட்டணியோட கூட்டணி வச்சுட்டீங்களே. இதுதான் வந்து இன்னைக்கு அரசியல். இப்போ அப்படி இருக்கப்ப இப்போ தமிழர் நலன், மொழி சார்ந்த விஷயங்கள், மாநில உரிமைகள்லாம் வந்து நம்ம வந்து பிரச்சனையை தொட்டோம்னா உள்ளே வந்துடுறான், மொத்தமாக சேர்த்துக்கிறான், ஒரு பக்கம் போயிடுறான். இதை உடைக்கணும்னா சாதி ரீதியாக அவனை பிரித்து விடு. சாதி ரீதியாக பிரித்தா தான் வந்து சாதி பிளவாக நிற்பான், உள்ளே போயிடலாம் ஈஸியாக அப்படிங்கிற வேலையை இங்கே ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
சார்? இப்படி பிளான் போட்டு இவங்க தேசிய கட்சி செய்யும் போது தமிழகத்துல கால் ஊன்றிட முடியுமா அவ்வளவு சுலபமா?
இல்லை, ஊன்றிட முடியாமல் போகாது. ஏன்னா அவங்களுடைய பிளானே என்ன, இந்தியாவை அவர்கள் கைப்பற்றுவதற்கு 50 வருஷம் ஆச்சு. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அவங்களால கால் ஊன்றவே முடியல. 11 வருஷம் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்தியாவினுடைய பல மாநிலங்கள் அவங்களோட கண்ட்ரோல் இருக்குது. ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் அவர்கள் விட்டு வைத்திருக்கிறார்கள்.
இப்ப இந்த விட்டு வைத்த மாநிலங்களை கான்சென்ட்ரேட் பண்றாங்க.
விட்டு வைத்த மாநிலங்களையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, கையில் எடுக்கணுங்கிறதான் அவருடைய. அப்போ இதுக்குண்டான முயற்சிகளை அவங்க செய்வாங்க. இப்போ இந்தியாவை அவங்க கைப்பற்றணும்னு 50 வருஷம் பிளான், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் 50 வருஷத்துக்கு கழிச்சு தான் கையில் எடுத்துருக்காங்க. ஒரு முறை அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த மாநிலத்தை முழுவதுமாக தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துருவாங்க. இப்போ இந்தியாவில் எப்படி முதல் முறையாக வந்தாங்க ஆட்சிக்கு, தொடர்ந்து 3 முறை இருக்கிறாங்க. அப்போ எல்லா வகையிலும் அவர்கள் அதில் நிலைத்து இருக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிருவாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்குள் வந்துடக்கூடாதுங்கிறது தான் பெரும்பாலான எல்லா கட்சிகளும் நினைக்கிறாங்க. ஒரு முறை வந்துட்டா முடிஞ்சு கதை அப்படிங்கிறதுல அப்போ இது சாதியாக பிரித்து விட்டோம்னா வந்து இங்கே வந்து பண்ண முடியாதுங்கிறதான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.